Pro Kabaddi League season twelve Tamil தலைவாஸுக்கு match முடிந்தது. தமிழ் தலைவாஸ் palyoffs போகுமா போவாதா, வாய்ப்பு உண்டா இல்லையா, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் தலைவாஸ்க்கு லாஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ் கூட தான் நடந்துச்சு. இந்த மேட்சை ஜெயிச்சா எப்படியாச்சும் பிளே ஆஃப்ஸ்குள்ள நுழைஞ்சிடலாம்னு சொல்லி ரசிகர்லாம் காத்துட்டு இருந்தாங்க. பிளே ஆஃப்ஸுக்குள்ள போனாங்களா போகலையா, இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. லாஸ்ட் மேட்சை கைவிட்டாங்க. நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி மூணு வித்தியாசத்தில் தமிழ் தலைவாஸ் தோத்துட்டாங்க. இதனால பெங்கால் வாரியர்ஸ் பத்து பாயிண்ட்ல இருந்து பன்னெண்டு பாயிண்ட் முன்னேறிட்டாங்க. பெங்கால் வாரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் விஸ்வாஸ் பத்தொம்போது பாயிண்ட், சுனில் கார்பர் ஒரு பாயிண்ட், பிசுல் மூணு பாயிண்ட், ஹிமான்சு ஒன்பது பாயிண்ட், மற்றவங்களாம் மூணு பாயிண்ட், அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட். தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் தேஸ்வால் இருபது பாயிண்ட், ரோனக் ரெண்டு பாயிண்ட், ஆசிஸ் ரெண்டு பாயிண்ட், மொயின் சப்பாய் எட்டு பாயிண்ட், ஹிமான்சு மூணு பாயிண்ட், சாகர் ஜீரோ பாயிண்ட், நித்தேஷ் மூணு பாயிண்ட். பஸ் ஸ்டாப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ் தலைவாஸ் தான் லீட் எடுத்திருந்தாங்க. பெங்கால் வாரியர்ஸ் பதினாறு, தமிழ் தலைவாஸ் இருபத்தி ரெண்டு டோட்டல் பாயிண்ட். ரைட் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தலைவாஸ் பதிமூணு, பெங்கால் வாரியர்ஸ் பதினொன்று. டேக்கல் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட் லீடு, தமிழ் தலைவாஸ் ஆறு பாயிண்ட், பெங்கால் வாரியர்ஸ் அஞ்சு பாயிண்ட்டு. ஆல் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட்டு, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் ஹாப்பில் பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே அப்படியே பெங்கால் வாரியர்ஸ்க்கு போயிடுச்சு. செகண்ட் ஹாப்பில் டோட்டல் பாயிண்ட் பெங்கால் வாரியர்ஸ் இருபத்தெட்டு பாயிண்ட்டு, தமிழ் தலைவாஸ் இருபத்தொரு பாயிண்ட்டு. ரைட் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் இருபது பாயிண்ட்டு, பதினெட்டு பாயிண்ட் வந்து தமிழ் தலைவாஸ். டேக்கல் பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்டு பெங்கால் வாரியர்ஸ், தமிழ் தலைவாஸ் ஒரு பாயிண்ட்டு. ஆல் அவுட் ப்ளஸ் நா நாலு point, Tamil Thalaivas zero point. Extra point வந்து ரெண்டு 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 பேருமே ஈக்குவலாக தான் கொடுத்துருந்தாங்க. விஸ்வாஸ் தேவையான நேரத்தில் பெங்கால் வாரியர்ஸுக்கு ரயிலில் நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காரு. அப்போ அர்ஜுன் தேஸ்வால் பாயிண்ட் எடுக்கலையா? அர்ஜுன் தேஸ்வாலும் பாயிண்ட் எடுத்திருக்காரு. விஸ்வாஸோட ஒரு பாயிண்ட் அதிகமாக தான் எடுத்திருக்காரு. ஆனால் அவங்க டீம் வந்து டிஃபென்ஸில் ஒழுங்காக ஃபார்ம் பண்ணல. டிஃபென்ஸ் ஒரு பிரச்சனை காரணத்தினால தமிழ் தலைவாஸ் மேட்சை தோத்தாங்க. தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப்ஸுக்கு போகுமா போவாதா? அர்ஜுன் தேஸ்வால் சூப்பர் டென் போட்டிருந்தாலுமே பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ரெண்டாவது பிளேஸ் டபாங் டெல்லி கேசி, மூணாவது பிளேஸ் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ், நாலாவது பிளேஸ் வந்து யூ மும்பா, அஞ்சாவது பிளேஸ் வந்து பெங்களூரு புல்ஸ், ஆறாவது பிளேஸ் வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ், ஏழாவது பிளேஸ் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸ். இந்த எட்டாவது பிளேஸ்க்கு தான் இப்போ போட்டி நடந்துட்டு இருக்கு. எட்டாவது பிளேஸாக தமிழ் தலைவாஸ் இருந்தாலுமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாலு டீம் வந்து தமிழ் தலைவாஸ் போட்டி இருக்குது. தமிழ் தலைவாஸ்க்கு மேட்ச் க்ளோஸ் ஆயிருச்சு. இந்த லீகை பொறுத்த வரைக்கும் பட்னா பைரட்ஸுக்கு இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கு, குஜராத் ஜெயின்ஸுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு, யூபி யோதாஸுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, பெங்கால் வாரியர்ஸுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு. பட்னா பைரட்ஸ்ல இந்த ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட அவங்களுக்கு பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் மேட்சை பார்த்தாக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். குஜராத் ஜெயின்ஸுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு, அந்த ஒரு மேட்சை ஜெயிச்சா கூட அவங்களுக்கு பிளே ஆஃப்ஸ் இருக்கு. அதையும் நம்ம மேட்சை பார்த்தா மட்டும் தான் தெரியும். யூபி யோதாஸுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு, அவங்க மேட்சை ஜெயிச்சா கூட பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பு இருக்கு. அதே மேட்ச் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். பெங்கால் வாரியர்ஸுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு, அவங்க மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கும் தெரியும்.
பொறுத்த வரைக்கும் எந்த டீம் வந்து பிளே ஆஃப்ஸுக்கு இந்த எட்டாவது இடத்துக்கு போகும்னு தெரிய தெரியல. இந்த அஞ்சு டீம்ல ஏதாவது ஒரு டீம் தான் பிளே ஆஃப்ஸுக்கு போகும். தமிழ் தலைவாஸ், பாட்னா pirates, Gujarat giants, UP Yoddhas, Bengal warriors. Tamil Thalaivas போனால் நம்ம எல்லாத்துக்குமே சந்தோஷம் தான். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. தமிழ் தலைவாஸ் போகுமா இல்லைன்னு சொ- சொல்லலாம். தமிழ் தலைவாஸ் நே இன்னைக்கு நேற்று நடந்த மேட்ச், இருபத்தொன்னாம் தேதி நடந்த மேட்சை ஜெயிச்சிருந்தா ஏதாச்சும் பிளே ஆஃப்ஸ் வாய்ப்புன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மேட்சை தோத்துட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. யார் இப்போ அடுத்த பிளே ஆஃப்ஸுக்கு எட்டாவது இடத்த பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். பிளே ஆஃப்ஸ் மேட்ச் இன்னும் விறுவிறுப்பாக போகும். பிளே ஆஃப்ஸ் மேட்ச் எப்படிலாம் நடக்க போகுது, என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே நம்ம வந்து லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம் கமெண்ட் பாக்ஸில். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் பாருங்கள். Okay friends, bye friends.